ஹாய், ஹலோ, வணக்கம். காலையிலேயே உங்களோட கஸ்தூரி பாய் மங்களகரமாக என்ன பண்ணுறாங்க பாருங்க. சொல்லுமா.
எங்கள் பிச்சியில் உள்ள பூ நான் தொடுக்க மக்கா. அன்னைக்கு ஒரு மறு வீட்டுக்கு போனோம், கல்யாணம் கழிஞ்ச மறு வீட்டுக்கு போனோம் மத்தியானம். அதுக்கு பூ தொடுக்கேன். நீங்கள் வரீங்களா? நாளைக்கு கொஞ்சம் பூவாட்டு வைப்போம்.
எவ்வளோ பூ பூத்துருக்கு மொத்தம்?
இவ்வளோ பூ பூத்துருக்கு, 2 நாளாக உள்ளது.
2 நாளாக இவ்வளோ பூ. தொடுக்கதை அழகாக சொல்லு பார்ப்போம். எப்படி தொடுக்கான்னு பார்த்துக்கிடுங்க.
சொட்டை போட்டு 4 4 வச்சு மூணு மூணு வச்சு தொடுக்கணும். என்ன இருக்கா? நீங்கள் அப்படி சுற்றி கட்டுவீங்க, நான் அப்படி கட்ட மாட்டேன். சொட்டை போட்டு தான் கட்டுவேன். இப்படி சொட்டை போட்டு தான் கட்டுவேன்.
தலையில் அந்த மல்லிப்பூ தீந்துட்டா?
மல்லிப்பூ தான் தலையில் வச்சிருக்கு.
தலையில் மல்லிப்பூ, தொடுக்கிறது பிச்சுப்பூ.
தீந்து.
நீங்கள் எல்லாம் கஸ்தூரி பாய்க்கு கொடுக்கறது அன்பு. சரி பாருங்க, அன்புன்னு சொன்ன உடனே. இனிமே ஏதாவது சொல்லுமா காலையிலே?
என்னத்த சொல்ல, பூவை தொடுத்துக்கிட்டு தோசை சுடணும், சாம்பார் இருக்குது, அவ்வளோதான், வேறு வேலை இல்லை.
பார்த்துட்டிங்களா? காலையிலே மங்களகரமாக இனிமேல் தொடுத்து முடிச்ச பிறகு பாருங்க. என்ன உனக்கு பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்குமோ? ம்.
ஆமாம், எனக்கு சின்ன வயசுலேயே பூ நல்லா பிடிக்கும். நான் பூ நல்லா வாங்கியும் வைப்பேன், பறிச்சும் வைப்பேன்.
ஓகே. பார்த்தீங்களா? பூ வந்து அவ்வளோத்தையும் தொடுத்து முடிச்சாச்சு. இவ்வளோ பூ. அடுத்தது வேற என்னது?
ரோஸ்.
வேற அப்புறம் கோயிலில் உள்ள ரோஸ். இதையும் சேர்த்து வச்சுட்டு போவாவ கஸ்தூரி பாய். பூனாலே ஒரு அலாதி பிரியந்தான். ஏன் பிக்கா?
அதோட பாதி கொடுக்கணும்.
யாருக்கு? எங்கள் அண்ணன் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பூ, அதனால தான் பிச்சுக்கிட்டு இருக்காவ.